வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ என் பொண்ணு நான் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பொம்மையை கயிறு பிடிச்சி இழுத்தா அது ஷேக் ஆகும். அது அடுத்து கொஞ்சம் தள்ளி பார்த்தா அங்கே ஒரு ரெட் கலர் இருக்குல்ல, அது ஒரு ஃபைனாக்குலரு. அதை ரவுண்ட் பண்ணி பார்த்தா எல்லா இடமும் அப்படியே தெரியும். இந்த பார்க்கை சுற்றிலும் நிறைய விளையாட்டு பொருள் வச்சுருக்காங்க. பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்குது, பே பண்ணாமல் விளையாடுற மாதிரியும் இருக்குது. ஊஞ்சல் இருக்குது, சறுக்கு இருக்குது. ஃப்ரண்டில் நிறைய விளையாட்டு பொருள் இருக்குது. என் இன்னும் நிறைய இன்னும் நிறைய வேலைகள்லாம் இதில் செய்துட்ருக்காங்க. நான் என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இருந்து விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பார்க்குக்கு வந்தால் சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும். விளையாடுறதுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஒரு காலையில் பிள்ளைங்களுக்கு லீவ் நாளில் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு ஈவினிங் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதுக்கு இந்த பார்க்கில் விளையாடுறதுக்கு நிறைய பொருள் வச்சுருக்காங்க. மக்களே, உங்களுக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் முடிஞ்ச ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க மக்களே. Okay, bye.